அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். காசாவிலும் அதை சுற்றியிருக்கும் பிராந்தியத்திலும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் தற்பொழுது ஈரான் செய்திருக்கக்கூடிய ஒரு விடயம் உலக நாடுகளை மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஹிஸ்புல்லாக்கள் மீண்டும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி இஸ்ரேலுக்கு நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அதேபோல அல் அக்ஸா மசூதி தொடர்பில் மிக முக்கியமான கருத்துக்களை நெதன்யாகு வெளியிட்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் காசா இடையிலான யுத்தம் அல்லது இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையிலான யுத்தம் ஏறக்குறைய ஒரு வருடங்களை எட்டும் சூழ்நிலையில் தற்பொழுது பாலஸ்தீனத்தில் நடைபெற்ற இனப்படுகொலை தொடர்பான வழக்கை தென்னாப்பிரிக்கர்கள் தாக்கல் செய்தார்கள் என்ற விடயத்தை நாங்கள் தெரிவித்திருந்தோம். ஆரம்பம் முதலே இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா, பிரேசில், சிலி போன்ற நாடுகள் மிக கடுமையான கருத்துக்களை தொடர்ச்சியாக கூறி வருகின்றார்கள். அரபுலக நாடுகள் தெரிவித்து வந்தாலும் கூட அரபுலகத்திற்கு தொடர்பில்லாத ஆப்பிரிக்க நாடுகள், அங்கிருக்கக்கூடிய மத்திய அமெரிக்க நாடுகள் கூறக்கூடிய கருத்துக்கள் நிச்சயமாக அவர்கள் நீதியின் அடிப்படையில் அல்லது இஸ்ரேல் இனப்படுகொலைக்கு எதிராக தங்களுடைய குரலை மிகப்பெரிய அளவில் உயர்த்தி இருக்கின்றார்கள். அந்த நாடுகளுக்கெல்லாம் ஒரு வைரக்கல்லை போல தென்னாப்பிரிக்கா இஸ்ரேலுக்கு எதிரான வழக்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தென்னாப்பிரிக்காவின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் நேற்று ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் மீதான வழக்கை வாபஸ் பெறுமாறு தங்களுக்கு ராயதந்திர ரீதியில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும் மிகப்பெரிய அளவு நெருக்கடிகள் புலனாய்வுத்துறைகளால் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவினாலும் சிஐஏயினாலும் மொசாட்டினாலும் இந்த அச்சுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு திட்ட தெளிவான செய்தியை தென்னாப்பிரிக்கா கூறியிருக்கின்றார்கள். அதாவது கொலைகாரனை தட்டி கேட்பவன், இவ்வளவு கொலைகளை ஏன் செய்கின்றாய், இவ்வளவு குழந்தைகளை ஏன் கொல்கின்றாய் என்று செய்யக்கூடிய கொலைகாரனை தட்டி கேட்பதற்காக வந்த தென்னாப்பிரிக்காவை மிரட்டும் வேலையை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். தென்னாப்பிரிக்க வழக்கறிஞர்களை, இஸ்ரேலுக்கு எதிராக ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்களை, குறிப்பாக இந்த வழக்கில் தென்னாப்பிரிக்காவின் உடைய இந்த வழக்கு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ள சூழ்நிலையில் நெதன்யாகுவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட வேண்டும் என்ற வாதம் பலராலும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நெதன்யாகுவுக்கு பிடியாணை பிறப்பிக்கும் நிலையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசி எடுக்கும் முடிவை அண்மித்திருக்கும் சூழ்நிலையில் தான் இந்த அச்சுறுத்தல் மிரட்டல் வந்திருப்பதாக தென்னாப்பிரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருப்பதோடு, இந்த மிரட்டல்களுக்கு நாங்கள் ஒருபோதும் அடிபணிய போவதில்லை. நீதிக்காக நியாயமாக இந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். நிச்சயமாக இந்த வழக்கில் நாங்கள் இன்னமும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான அனைத்து குற்றங்களையும் நிரூபிப்பதற்கு தேவையான ஆவணங்களை கொடுப்போம், கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். நீதிமன்றம் முடிவெடுக்கும் வரை இந்த வழக்கு தொடரும். இன்று வரை வழங்கப்பட்ட நீதிமன்றத்தின் தற்காலிக உத்தரவுகளை இஸ்ரேல் கடைபிடிக்கும் என தாம் எதிர்பார்ப்பதாக தென்னாப்பிரிக்கா தெரிவித்திருப்பதுடன், காசாவில் படுகொலை செய்யும் இஸ்ரேலை நிறுத்தாமல் இஸ்ரேலினுடைய அநியாயங்களை தட்டி கேட்கும் வழக்கு தொடுநரான தென்னாப்பிரிக்கா எங்களை மிரட்டுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என சிஐஏ மொசாட் அமெரிக்காவின் உடைய ராயதந்திரிகளுடைய முகத்திரையை கிழித்தறிந்திருக்கின்றது. தென்னாப்பிரிக்கா நிச்சயமாக இந்த வழக்கில் ஆரம்பம் முதலே பல சவால்களையும் எதிர்ப்புகளையும் எதிர்கொண்டு வந்தாலும் கூட துணித்து நிற்கக்கூடிய தென்னாப்பிரிக்கர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சலூட். நிச்சயமாக அவர்கள் இந்த பாலஸ்தீன விடுதலையிலும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான நீதிக்கான போராட்டத்திலும் அவர்களுக்கு ஒரு தனிப்பங்கு உண்டு என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஆலன்பி கிராசிங், ஜோர்டான் இஸ்ரேல் மேற்கு கரை எல்லையில் ஒரு ட்ரக் டிரைவரினால், ஜோர்டானியரினால் மூன்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த ட்ரக் டிரைவர் மகேர் அல் ஜாசிக்கு கமாஸ் தங்க பழக்கம் வழங்கி கௌரவித்திருப்பதாக, அவருக்கு பாலஸ்தீனத்தின் அதி உயர்ந்த போராளிகளுக்கு கொடுக்கப்படும் மரியாதையை தாங்கள் வழங்குவதாக அபு உபைதா கமாஸினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீன போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் துல்கரேம் மற்றும் நப்சில் மோதல்கள் காசாவில் சமீபத்திய நடவடிக்கைகளை தொடர்ந்து இந்த அல்ஜாசியின் நடவடிக்கைகளை ஏமன் நாட்டு படைகளும் பாராட்டி இருக்கின்றார்கள். ஒரு ஜோர்டானியராக இருந்தாலும் கூட பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்தேனில் அவர் பாதுகாப்பு அதிகாரிகளை சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் அந்த ஜோர்டான் ட்ரக் டிரைவரும் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். தன்னுடைய உயிரை தியாகம் செய்து ஜோர்டான் மக்களினுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அந்த உயரிய மனிதருக்கு எங்களுடைய அஞ்சலிகள் என்று ஏமனும் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து அல்-அக்ஸா மசூதி வளாகத்தில் அண்மைய சில நாட்களாகவே அண்மைய சில காலமாகவே பென்கவிர் ஸ்மோரிச் போன்ற இனவெறி பிடித்த வலதுசாரி அமைச்சர்கள், இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் மற்றும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துக்கு எதிரான இனவெறி பிடித்தவர்களை எல்லாம் இணைத்துக் கொண்டு அல்-அக்ஸாவுக்குள் தாங்களும் வழிபாடு நடத்துகின்றோம், அல்-அக்ஸாவை தாங்களும் சுற்றி பார்க்கின்றோம் என்று உள்ளே அடாத்தாக நுழைந்து அங்கிருக்கும் பாலஸ்தீனர்களுக்கு அச்சுறுத்தலை விடுத்துவது, பிரார்த்தனைகளை குழப்புவது, பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்துவது போன்ற நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். இதற்கு Saudi Arabia, Jordan, Egypt, Iran போன்ற நாடுகளும் கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருந்தார்கள். ஜோர்டான் குறிப்பாக பாலஸ்தீனர்கள் இடையான பதட்டம் மேலும் அதிகரிப்பதற்கு அல்-அக்ஸா மசூதிக்குள் இடம்பெறும் தேவையற்ற விடயங்கள் மிகப்பெரிய அளவில் விரிவாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு எச்சரிக்கையும் இஸ்ரேலை நோக்கி விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் நெதன்யாகு நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் அல்-அக்ஸா மசூதி பகுதியில் யூதர்களின் வருகை மற்றும் பிரார்த்தனைகள் அதிகரித்துள்ளதால் அங்குள்ள நிலைமை மாறாமல் இருக்கும் என்றும், அங்கு இஸ்ரேலிய அமைச்சர்கள் செல்வதற்கு பிரதமர் அலுவலகத்தில், அதாவது தன்னுடைய அலுவலகத்தில் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு அறிவுறுத்தலையும் விடுத்துள்ளார். அல்-அக்ஸா மசூதிக்குள் யூதர்களுக்கு என்ன வேலை என்று முதலில் தெரியவில்லை. யூதர்களுக்கு எத்தனையோ தேவாலயங்கள் இருக்கின்றன, ஜூத ஆலயங்கள், ஜெப ஆலயங்கள் இஸ்ரேல் முழுவதும் பறந்து விரிந்து கிடக்கின்றன. அவ்வளவு ஜூத ஆலயங்கள் ஜெபம் செய்யக்கூடிய வழிபாட்டிடங்கள் இருக்கின்ற போது அல்-அக்ஸா மசூதிக்குள் வேண்டுமென்று இஸ்லாமியர்களின் புனித தலத்திற்குள் நுழைவதற்கு உரிய காரணம் என்ன? இதை இவ்வளவு பிரச்சனைகள் விரிவடைந்த பின்னரும் தடுத்து நிறுத்த முடியாத நெதன்யாகு அரசு தன்னிடம் அனுமதி கேட்ட பின்னர் செல்லலாம் என்றால் அவர்கள் செல்வதை தடுப்பதற்கு இவர்களுக்கு விருப்பமில்லை. ஒரு நொண்டி சாட்டு உலகத்திற்கு காட்டுவதற்காக ஒரு சாட்டு போக்காக கூறியிருக்கின்றார்கள். அல்-அக்ஸா மசூதிக்குள் செல்வதற்கு என்னிடம் அனுமதி எடுக்க வேண்டும் என. அதை விடுத்து அல்-அக்ஸா மசூதிக்குள் எந்த ஒரு அமைச்சர்களோ யூதர்களோ சென்று இடையூறு செய்ய வேண்டாம் என்று கூறி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கலாம். ஆனால் அதற்கு விருப்பமில்லை. அல்-அக்ஸா மசூதிக்குள் யூதர்களின் பிரார்த்தனையால் எந்த பாதிப்பும் இல்லை என்று குறிப்பிடுகின்றார். அல்-அக்ஸா மசூதி என்றாலே அதற்குள் இஸ்லாமியர்கள் வழிபாடு செய்யக்கூடிய தொழுகை நடத்தக்கூடிய இடத்தில் யூதர்களுக்கு என்ன வேலை என்பது யாருக்கும் தெரியவில்லை. இதற்கு நெதன்யாகு தான் பதில் கூற வேண்டும். அடுத்து ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். நேற்றைய தினம் நாற்பத்தி எட்டுக்கு மேற்பட்ட ராக்கெட்டுகள், பதினைந்துக்கு மேற்பட்ட ட்ரோன்களை கொண்டு வடக்கு இஸ்ரேலின் பல்வேறுபட்ட முனைகளில் மெரோன் விமானப்படை தளம், கிரியாத் சோம்னா மற்றும் திபெரி யாசின் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கவசப்படை தலைமையகத்தின் மீதும் பல்வேறுபட்ட தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. திபேரி ஷாஜின் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலின் இராணுவ கவசப்படை தலைமையகத்துக்குள் இஸ்ரேலினுடைய அயன்டோம்கள் இடைமறிப்புகளை உடைத்து கொண்டு ஹிஸ்புல்லாவினுடைய ஆளில்லா விமானங்கள் சென்று மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் இதனால் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவிலான சேதம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக ஹிஸ்புல்லாவினுடைய ஊடகப் பிரிவு ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதை இஸ்ரேலிய ஊடகங்களும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேல் ஹிஸ்புல்லா கமாஸ் இடையிலான பதற்றம் அதிகரித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரான் எந்த நேரத்தில் இஸ்ரேலை தாக்கும் என்ற கேள்வி தொடர்ச்சியாக நீடித்தே வருகின்றது. ஈரான் தாக்குதலை நடத்தும் என்ற சூழ்நிலையில் ஈரான் தாக்குதலை தள்ளி வைத்திருக்கிறார்கள் அல்லது தாமதித்திருக்கின்றார்கள். தங்களுடைய தாக்குதல் நடைபெறாது என்று எந்த இடத்திலும் ஈரான் குறிப்பிடவில்லை. இந்த நேரத்தில் ரஷ்யா ஈரான் தொடர்பில் மேற்குலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை நேற்று ஈரான் கொடுத்திருந்தார்கள். இதனை அடுத்து நேற்று மேற்குலக நாடுகளின் ஊடகங்களை பார்ப்பவர்களுக்கு தெரியும், ஈரானுக்கு எதிராக பல கட்ட பொருளாதார தடைகளை அறிவித்திருக்கின்றோம்.
எங்களுடைய வான்பரப்புக்குள் இனி ஈரானிய விமானங்கள் பறக்கக்கூடாது என பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, நோர்வே பல நாடுகள், பல ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, டென்மார்க் போன்ற நாடுகள் ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். அதை விட ஒருபடி மேலே பிரிட்டனும் பிரான்சும் சென்று ஈரானினுடைய நடவடிக்கைகள் ஒட்டுமொத்த உலகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கின்றன என்ற விடயத்தை எல்லாம் குறிப்பிட்டிருந்தார்கள். இது எல்லாம் எதற்காக என்று நீங்கள் நினைத்தால், ஈரான் தன்னுடைய குறுகிய தூரம் மிகவும் சக்தி மிக்க துல்லியமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பாத் த்ரீ சிக்ஸ்டி ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு அனுப்பி இருக்கின்றார்கள். இது போர்க்களத்தில் மிகப்பெரிய சிக்கலை உக்ரைனுக்கு ஏற்படுத்த போகின்றது என தெரிவித்து அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் நேட்டோ நாடுகளும் புலம்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவ்வளவு பொருளாதார தடைகள், இத்தனை அச்சுறுத்தல்கள், ஒரு வெடிமருந்துகளை கூட உற்பத்தி செய்வதற்குரிய மூலப்பொருட்கள் கூட இந்த நாடும் ஈரானுக்கு அனுப்பக்கூடாது என்ற தடைகளுக்கு மத்தியில் இவ்வளவு மேற்குலகத்தை எதிர்த்து ஈரான் மிகப்பெரிய நாடான ரஷ்யாவுக்கே சக்திமிக்க ஏவுகணைகளை அனுப்பும் அளவுக்கு இன்று வளர்ந்திருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய சாதனை என்று சொல்வதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த ஈரானினுடைய வளர்ச்சி மேற்குலகத்திற்கும் அமெரிக்காவுக்கும் அதிர்ச்சியைத்தான் கொடுத்திருக்கின்றது. ஏனெனில் ஈரான் தனக்கு தேவையான ஆயுதங்களையே ஏனைய நாடுகளுடன் வாங்க முடியாதவாறு இவர்கள் பொருளாதார தடைகளால் ஈரானை முடக்கி வைக்க நினைத்த போது, ஆனால் ஈரான் தனக்கு தேவையான ஆயுதங்களுக்கு மேலதிகமாக ரஷ்யா போன்ற ஒரு மிக பெரும் சக்தி மிக்க நாட்டுக்கு தன்னுடைய ஏவுகணைகளை வழங்கி யுத்தத்தினுடைய போக்கை, களத்தினுடைய போக்கை மாற்றும் அளவுக்கு இன்று அவர்களுடைய தகவல் தொழில்நுட்பமும் இராணுவமும் விஞ்ஞானமும் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அதான் ஃபாத் த்ரீ சிக்ஸ்டி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஏறக்குறைய எண்பது கிலோமீட்டர் முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் வரை சென்று துல்லியமாக தாக்கக்கூடிய ஃபாத் பட்டா த்ரீ சிக்ஸ்டி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு வழங்கிவிட்டார்கள். இது ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தப் போகின்றது. இது ஐரோப்பாவினுடைய ஆயுதங்கள் உக்ரைனில் இருந்தால் கூட அவற்றை இந்த பாத் த்ரீ சிக்ஸ்டியின் ஊடாக ரஷ்யா சுலபமாக அழித்து விடுவார்கள் என்று ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, மிகப்பெரிய அளவில் ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகள், கண்டனங்கள், எச்சரிக்கைகள். நேற்று அமெரிக்கா, ஐரோப்பா முழுவதும் ஈரான் ரஷ்யாவுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய ஏவுகணைகள் குறித்து தான் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவ்வளவுக்கு இந்த பாத் த்ரீ சிக்ஸ்டி ஏவுகணைகள் எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தும், அதனுடைய தாக்கம் என்ன என்று அந்த ஏவுகணை குறித்த ஒரு முழுமையான விவரண காணொலியை நாங்கள் அடுத்து உங்களுக்கு தர இருக்கின்றோம். இருந்த போதிலும் ஈரான் அனுப்பியிருக்கக்கூடிய ஆயுதங்கள் ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் பெரும் அச்சத்துக்குள்ளாக்கி இருக்கின்றன என்பதுதான் இங்கே மிக முக்கியமாக உற்று நோக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய புதிய பிரதமராக பதவியேற்ற பெஷ்கியான் அவர்கள் பதவியேற்ற பின்னர் தன்னுடைய முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயமாக அவர் ஈராக்குக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இன்றைய தினம் அவர் ஈராக்குக்கு விஜயம் செய்து பாதுகாப்பு, பொருளாதாரம், ஒத்துழைப்பு, பிராந்திய நலன் சார்ந்து இணைந்து செயற்படுதல் போன்ற பல விடயங்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்ற செய்திகளை ஈரானினுடைய பெஷ்கியானினுடைய ஜனாதிபதி அலுவலகம் விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல ஈராக்கினுடைய அரசு தலைவர் அலுவலகமும் இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஈராக்கின் உடைய தலைநகர் பக்தாத்தில் இந்த பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஈரானின் உடைய புதிய ஜனாதிபதி பெஷ்கியான் செல்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக பக்தாத் சர்வதேச விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க கூட்டு விமானப்படை தளத்தின் மீது மிகப்பெரிய அளவிலான வெடிச்சத்தங்கள் கேட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக ஈரானிய ஆதரவு பெற்ற இயக்கங்கள் அங்கு அமெரிக்க கூட்டுப்படையினர் தங்கியிருந்த தளத்தின் அருகே கதிஜுக்சா வகை ராக்கெட்டுகளை ஏவி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் அதிபர் பெஷக்கியானினுடைய ஈராக் விஜயத்திற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றமையால் இது மிக பெரும் பரபரப்பை ஈரானிலும் ஈராக்கிலும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்க படைத்தளம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஏற்பட்ட சேத விவரங்கள், உயிரிழப்புகள் குறித்த தகவல்கள் இந்த காணொலியை பதிவேற்றும் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் வரை எமக்கு கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருந்த போதிலும் மிகப்பெரிய தாக்குதல் அமெரிக்க கூட்டுப்படைத்தளம் மீது ராக்கெட் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து சவுதி அரேபியா நீண்ட காலத்தின் பின்னர் பன்னிரண்டு ஆண்டுகளின் பின்னர் சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் தன்னுடைய தூதரகத்தை மீண்டும் உத்தியோகபூர்வமாக திறக்கின்றார்கள். இது அரபுலக நாடுகளை பிரித்தாண்டு அதனூடாக தங்களுடைய சுயலாப அரசியலை நடத்தும் இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு மிகப்பெரிய அடியாகத்தான் அமையும் என்பதில் இந்த மாற்று கருத்தும் இல்லை. சிரியாவுடன் ஏற்பட்ட முருகல் நிலை காரணமாக பன்னிரண்டு ஆண்டுகளாக சவுதி அரேபியா சிரியா இடையிலான ராஜதந்திர உறவுகள் முறிவடைந்து காணப்பட்டன. சவுதி அரேபியாவில் சிரியாவின் தூதரகமோ சிரியாவில் சவுதி அரேபியாவின் தூதரகமோ இல்லாத சூழ்நிலையில் சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் சவுதி அரேபியா தன்னுடைய தூதரகத்தை திறந்திருப்பதனூடாக சவுதி அரேபியா சிரியாவுக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகள் வலுப்படலாம் என்ற செய்திகளும் அங்கு மிக முக்கியமாக இவர்களால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதே போல துருக்கி நீண்ட காலத்தின் பின்னர் எகிப்து, சிரியா போன்ற நாடுகளுடனும் தன்னுடைய உறவை வலுப்படுத்தும் முகமாக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. அதற்கான அடுத்த கட்ட நகர்வுகளையும் துருக்கி, சிரியா, ஈரான் மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள், எகிப்து போன்ற நாடுகள் ஆரம்பித்திருக்கின்றமையால் மத்திய கிழக்கில் ஒரு மாற்றம் இந்த புதிய கூட்டணிகளால் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு.
எங்களுடைய யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத காணொளிகளை பார்வையிட விரும்பும் நண்பர்கள் எங்களுடைய WhatsApp channel கீழே இருக்கின்ற லிங்கினூடாக இணைந்து கொண்டு பார்வையிட முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.